ஆரவ் ஒரு அமைதியான, கனிவான சிறுவன். அவன் தினமும் பூங்காவுக்குச் சென்று புதிய விஷயங்களை கவனிப்பான். ஒரு நாள் மரங்களின் அடியில் அவனுக்கு ஒரு மெல்லிய அழுகை ஒலி கேட்டது. அது ஒரு சிறிய பச்சைக் கிளி. அது தரையில் கிடந்தது. கிளியின் சிறிய சிறகில் காயம் இருந்தது. அதனால் அது பறக்க முடியவில்லை. ஆரவ் மெதுவாக, அமைதியாக அதன் அருகில் சென்றான். கிளி முதலில் பயந்து நடுங்க ஆரம்பித்தது. பயப்படாதே கிளியே, நான் உனக்கு உதவி செய்யவே வந்தேன் என்றான் ஆரவ். மெதுவாக அவன் கிளியை தனது சட்டை பையில் வைத்து பத்திரமாக எடுத்துச் சென்றான். அவன் கிளியை தனது வீட்டிற்கு கவனமாக எடுத்துச் சென்றான். வீட்டிற்கு வந்ததும் கிளிக்கு அவன் முதலில் ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் கொடுத்தான். சிறிய காயம் இருந்த சிறகில் மென்மையான மருந்து தடவினான். கொடுத்தான். சிறிய காயம் இருந்த சிறகில் மென்மையான மருந்து தடவினான். சில நாட்கள் அது அவன் வீட்டில் ஒரு கூண்டில் பத்திரமாக தங்கியது. ஆரவின் அரவணைப்பில் கிளி கொஞ்சம் கொஞ்சமாக பழகியது. தினசரி கவனத்தால் அதன் காயமும் கொஞ்சம் ஆறியது. கிளி சந்தோஷமாக சத்தம் போட்டது. மகிழ்ச்சியில் சிறகுகளை விரித்தது. கிளியின் மகிழ்ச்சியை பார்த்த ஆரவ் மனதிற்கு நிறைவடைந்தான். இப்போது கிளி சிறிய தூரங்களுக்கு பறக்க முயற்சித்தது. அது மீண்டும் முழுமையாக பறக்கும் நாள் வந்தது. ஆரவ் அதனை பூங்காவின் மிகப்பெரிய மரத்தடியில் விட்டான். கிளி மகிழ்ச்சியுடன் வானத்தில் வட்டமிட்டது, ஆரவுக்கு நன்றி சொன்னது போல. பின்னர் கிளி கீழே வந்து ஒரு சிறிய அழகிய விதையை ஆரவுக்கு கொடுத்தது. இந்த விதையை புதைத்துவிடு, இது உனக்கான பரிசு என்று கிளி சொன்னது. இந்த விதையை புதைத்துவிடு, இது உனக்கான பரிசு என்று கிளி சொன்னது. கிளி பறந்து சென்ற பிறகு ஆரவ் அந்த விதையை தனது தோட்டத்தில் புதைத்தான். மறுநாள் காலை அங்கே ஒரு வித்தியாசமான செடி முளைத்திருந்தது. அது சாதாரண செடி இல்லை. அது வானவில் வண்ண பூக்களைக் கொண்ட ஒரு பெரிய பூமரம். திடீரென்று அந்த பூமரம் ஆரவிடம் பேச ஆரம்பித்தது. நீ செய்த அன்பின் பலனே நான். உன் நன்மை உனக்கே திரும்பியது என்றது மரம். ஆரவ் அந்த பூமரத்தின் குளிர்ந்த நிழலில் தினமும் மகிழ்ச்சியாக அமர்ந்தான். நாம் மற்றவருக்கு செய்யும் நன்மை கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கு திரும்ப வரும். நன்மை கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கு திரும்ப வரும்.